Welcome to Manjula Makes. இன்றைக்கி நாம சென்னை T.Nagar Ranganathan Streetல இருக்கிற Saravana Storesல இருக்கோம். இங்கே ஆல்ரெடி நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபரில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டே வரோம். ஆல்ரெடி நம்ம ஸ்டீல், பிளாஸ்டிக் எல்லாம் பார்த்தோம். இன்னும் இங்கே செராமிக் மற்றும் ஹோம் நீட்ஸ் ஐட்டம் நிறைய இருக்குது. இது பீங்கான் பிளேட் ஒயிட்டில் சூப்பராக இருக்குது. இது செராமிக் ஜார், டிஷ்யூ பேப்பர்ஸ் ரெண்டு பண்டல் இருக்குது ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. டேப்லெட் பாக்ஸ் பெரியவங்க இருக்கிற வீட்டில் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புளி, உப்பு, ஊறுகாயின்னு வெரைட்டியாக நம்ம போட்டு வைக்க அதிகமான செராமிக் ஜார்ஸ் இங்கே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய கப்ஸ் இருக்குது. இதில் ஒன்று இல்லைன்னா ரெண்டு அந்த மாதிரி ஜோடியாக வச்சுருக்காங்க. அதோடைய ரேட்டு குவாலிட்டியை பொறுத்து இருக்கும். இது பார்த்திங்கன்னா மூடியோடு வந்திருக்கு கப்பு. நம்ம ட்ராவலில் போகும்பொழுது இந்த மாதிரி கப்பில் ஜூஸ் இல்லைன்னா ஏதாவது நமக்கு தேவையானதை குடிக்கிறதுக்கு சூப்பு அந்த மாதிரி கூட இதில் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ நான் இந்த மூடி நல்லா டைட்டாக இருந்தது. இது ஹண்ட்ரட் ருபீஸ் தான். உண்மையிலே இது வந்து யூஸ்ஃபுல்லான ஐட்டம்னு நான் நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய வாட்டர் பாட்டில்ஸ் இருக்குது. ரெண்டு மூணு நாலுன்னு செட்டு செட்டாக எடுத்து வச்சுருப்பாங்க. இந்த செட்டில் பார்த்திங்கன்னா நாலு இருக்குது. வெரைட்டி கலர்ஸில் இருக்குது. ஸோ நம்ம ஒரு ஃபேமிலியோடு நம்ம ஊருக்கு போகும்பொழுது ட்ராவலில் நமக்கு இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் ரொம்ப தேவைப்படும். பார்க்கவும் டிசைனாக அழகாக இருக்குது. வெரைட்டி டிசைனில் மாடர்னில் செராமிக் கப்ஸ் இருக்குது. இந்த செட் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் மூணு கப் இருக்குது. மேலே டிசைன் எல்லாம் போட்டு அழகாக இருக்குது. இந்த மாதிரி மூணு ரெண்டு இருக்கிற மாதிரி நிறைய செட்டு இருக்குது. இந்த செட்டில் நாலு இருக்குது. சில சின்ன சைஸ் கப்ஸ் எல்லாம் சிக்ஸ் கூட இருக்கும். இது ஒரே ஒரு கப் மட்டுமே hundred rupees. So ceramic cups வேணுன்றவங்க கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணலாம். நிறைய சைஸஸில் நிறைய மாடலில் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஏர் ஃப்ரெஷர் இங்கே நிறைய இருந்தது. எம்ஆர்பி ரேட்டு கூட அதில் இருக்குது. அதை விட ரொம்ப குறைவான விலையில நமக்கு தராங்க. ஸோ நிறைய வெரைட்டி இதெல்லாம் கூட எம்ஆர்பி விட மிக குறைவான விலையில தான் இங்கே இருக்குது. ஸோ இதெல்லாமே நமக்கு நூறுரூபாய்க்கே கிடைக்கும். நம்ம சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு யாருக்காவது கிஃப்ட் கொடுக்க நினைப்போம். அப்போ நூறுரூபாய்க்கு கிஃப்ட் கொடுக்கும் பொழுது இந்த மாதிரி ஐட்டம் கொடுத்தா பார்க்க ரொம்ப ரிச்சாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ கப்ஸ் இருக்குது. இது அப்படியே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ நமக்கு கிஃப்டாக கொடுக்கறதுக்கு ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும்னு தோணுச்சு எனக்கு. ஸோ நீங்கள் சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு இல்லைனா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு யாருக்காவது கிஃப்டாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஐட்டம் வாங்கி கொடுங்க.
இது பார்க்க டப்பர் வேர் மாதிரி இருக்குது. Hundred rupees. இன்னும் இந்த மாதிரி பாக்ஸஸ் எல்லாம் செட்டில் வருது. ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து பெப்பர் ஜார் இது. ஸோ இது நம்ம பெப்பர் கிரைண்ட் பண்ணலாம். ஆனால் இது கொஞ்சம் பிளாஸ்டிக் வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. சிலதெல்லாம் உடஞ்சி இருக்குது பாருங்கள். குறைவான விலையில் சில பொருட்களை வாங்கும் பொழுது நம்ம அதை உபயோகப்படுத்தும் போது ரொம்ப ஜாகிரதையாக உபயோகப்படுத்தினா அதுவும் ரொம்ப நாள் இருக்கும். சிலருக்கு பிளாஸ்டிக் யூஸ் பண்ண பிடிக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து கிளாஸ்னால் பரவாயில்லன்னு தோணும். அந்த மாதிரி கிளாஸ் ஐட்டம்ஸ் இங்கே நிறைய இருக்குது. ஸோ இது வாட்டர் பாட்டிலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எண்ணெய் ஆயிலெல்லாம் போடுறதுக்கு அதோட கிச்சனில் கண்டெய்னராக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இதெல்லாமே ஃபுல்லாக கிளாஸ் தான். செட்டு செட்டாக வச்சுருக்காங்க. ரெண்டு மூணு ஒன்று அந்த மாதிரி அதோடைய சைஸை பொறுத்து இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு செப்பரேட் செப்பரேட்டாக நெட் கவர் போட்டு வச்சுருக்காங்க. இது சிலிண்டர் கீழே வைக்கிற வீல் இருக்கிற மாதிரியான ஸ்டாண்ட். அதோட ஒரு ஜூஸர் இருக்குது. இந்த செட்டு ஹண்ட்ரட் ருபீஸ். டிஸ்பென்சர், இது டிஷ் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸில் வந்துட்டு நமக்கு உள்ள லிக்விட் போட்டுட்டு அதை ப்ரெஸ் பண்ணினா வரும். அதோட அங்கே மேலே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. அது மேலே க்ளீன் பண்ணுற அந்த நாரெல்லாம் வைக்கிறதுக்கு பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. Hundred rupees. ஸ்பாஞ்சும் நாரும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான இந்த க்ளீனிங் ப்ரஷ் கூட இதோட வருது. இந்த பாக்ஸ்குள்ளே நம்ம லிக்விடை ஊற்றி வச்சிடலாம். நமக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அப்போ அந்த கப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு டிஷ்ஷஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப அமேசிங்காக இருக்குங்க இது. இதனுடைய எம்ஆர்பி ரேட்டு எவ்வளோவா இருக்கும்னு நான் செக் பண்ணி பார்த்தேன். பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. த்ரீ டபுள் நைன் போட்டிருக்கு. ஆனால் நமக்கு இங்கே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ இந்த செட்டு உண்மையில சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்து இருக்கிறது வெஜிடபிள் கட்டர், ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த மாதிரி நம்ம வீடியோ பார்க்கும் பொழுது சில ஐட்டம் இது நல்லாயிருக்குன்னு தோணும். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் எம்ஆர்பி ரேட்டு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். இது ஆன்லைனில் எவ்வளோ ரேட் இருக்குது, நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க ரேட்டு எவ்வளோன்னு நீங்கள் ஒரு செக் பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் விட இங்கே நீங்கள் பெட்டர்னு தோணும் பொழுது இங்கே வந்து வாங்கிக்கோங்க. எல்லாத்தையும் விட முக்கியமாக நம்ம அந்த பொருளை ரெகுலராக யூஸ் பண்ணுவோமான்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணுற பொருட்களை மட்டும் வாங்குறது தான் புத்திசாலித்தனம். நைஃபு, ஃபோக்கு, இன்னும் ஸ்பூன்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி இந்த பிளாஸ்டிக்கில் வர்ற ஸ்டாண்ட் அது. இது மோர் கடையிறது. லாஸ்ட் டைம் வீடியோவில் இந்த ஐட்டம் பேர் தெரியலன்னு நான் கேட்டிருந்தேன். சிஸ்டர்ஸ் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இது வந்து நைஃப் ஷார்ப்னர்னு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேருக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஸோ கத்தி வந்து நம்ம அது வீட்லேயே சாணா பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது ஷார்ப்னர். கமெண்ட் பண்ண சிஸ்டர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப thanks.
கிச்சனில் யூஸ் பண்ணுற நிறைய டூல்ஸ் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து அருவாமனை, கீழே வந்து உட்டில் வரும், மேலே ஸ்டீலில் இருக்குது. ஸோ இது ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ நம்ம நார்மலாக இப்போ அதிகமாக நம்ம ட்ரேயும் கத்தி தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்ம வந்து அப்படியே திண்ணை மேலே வச்ச மாதிரி நம்ம கட் பண்ணுறதால சில டைமில் நம்ம வந்து ஃபங்க்ஷன்ஸில் அந்த மாதிரி கீழே உட்காந்துட்டு காய்கறிலாம் கட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நமக்கு இந்த மாதிரி கத்தி வந்து ரொம்ப இந்த மாதிரி அருவாமனை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்க மீன் அந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கெல்லாம் கத்தியில் கட் பண்ண முடியாது. ஸோ நம்ம இந்த மாதிரி அருவாமனையில் தான் கீழே உட்காந்து தான் கட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு அருவாமனை தேவைப்பட்டால் இங்கே வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவும் எம்ஆர்பி விட ரொம்ப குறைவான விலையில தான் இங்கே இருக்குது. அதில் கீழே இருக்கிற அந்த உடன் செப்பரேட்டாகவும் மேலே ஸ்டீல் செப்பரேட்டாக வரும். நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இங்கே ஒரு அருவாமனை இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா என்னன்னு தெரியல. ஸோ ஒன்று ஆல்ரெடி வச்சுருக்காங்க அந்த மாதிரி. இதுவும் மோர் கடையிறது தான். நம்ம கையிலேயே இப்படி கடையலாம். இந்த ப்ரெஸ் பண்ணும் பொழுது அப்படியே சுற்றுது இது. ஸோ இந்த சம்மரில் அதிகமாக நம்ம மோர் சாப்பிடும் பொழுது நமக்கு இந்த மாதிரி கடையிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குது. எனக்கு ரொம்ப பார்க்க ரொம்ப ஒர்த்துன்னு தோணுச்சு இது. இந்த மாதிரி மோர் கடையிறதுல இன்னும் ரெண்டு மூணு மாடல்ஸ் இருக்குது. ஸோ அது நமக்கு வந்துட்டு மோர் மட்டும் கிடையாது, வேறு ஏதாவது மிக்சிங் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கேக்கெல்லாம் செய்வாங்க, அவங்களுக்கும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து இப்படி வச்சுட்டு மேலே சுற்றுற மாதிரி ஒரு வரும் இது. ஸோ ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு எந்த மாதிரி மாடலில் வேணும், நமக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்து நம்ம இதை எடுத்துக்கலாம். அதேமாதிரி முட்டை அடிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதிகமாக செய்ய பொருட்களை செய்யும் பொழுது அதிகமாக நமக்கு வேலை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஷாப்பிங் போகும்பொழுது இந்த மாதிரி டூல் செக்ஷனில் வரும்பொழுது நம்ம நிதானமாக ஒவ்வொன்றா கவனிக்கணும். ஏன்னா இங்கே நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும். நானே கூட நிறைய ஐட்டம் மிஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா நம்ம ஒவ்வொன்றா எடுக்கும் பொழுது தான் அதில் என்ன இருக்குன்னு நம்ம நிதானமாக பார்க்க முடியும். ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த செக்ஷனுக்கு போகும்பொழுது இல்லைன்னா இந்த மாதிரி எங்கே ஷாப்பிங் பண்ணினாலும் அந்த டூல் செக்ஷனில் கொஞ்சம் நிதானமாக செக் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இல்லாத நமக்கு ரொம்ப தேவையான பொருட்கள் இருந்தால் மட்டும் நம்ம அதை வாங்கிக்கலாம். அடுத்து இது வந்து அலுமினியம் ஐட்டம்ஸ். இது மூணு நாலு மாடல்ஸ் இருந்தது. பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளையர்னு இந்த டிசைன்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டிஸில் கூட இது ஐட்டம் இருந்தது. ஸோ இங்கேயும் நிறைய ஐட்டம் இருக்குது பாருங்கள். சின்ன ஃபேமிலியாக இருக்கிறவங்களுக்கு இந்த பாத்திரங்கள் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஈவினிங்கை விட மார்னிங் டைமில் வரும்பொழுது நம்ம ஃப்ரீயாக ஷாப்பிங் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். நம்ம நிதானமாக ஒவ்வொன்றும் செக் பண்ண முடியும். ரஷ் இருக்கும்போது நம்ம நிறைய மிஸ் பண்ணிவிடுவோம். இது வந்துட்டு மேட்டு. நம்ம பாத்திரங்கள்லாம் கழுவி வச்ச பிறகு இது மேலே வச்சா தண்ணியெல்லாம் இதை அப்சர்வ் பண்ணிவிடும். அந்த மாதிரி யூஸ் பண்ணுற மேட் இது. முக்கியமாக இந்த கிளாஸ் ஐட்டம்ஸு, செராமிக் ஐட்டம்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணும் பொழுது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஐட்டம் வாஷ் பண்ணி வைக்கும் பொழுது இந்த மாதிரி மேட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஹண்ட்ரட் ருபீஸ் ஐட்டம்ஸில் நமக்கு தேவையான நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த ரேட்டில் ஒரே இடத்துல வச்சுருக்கிறதால நம்ம ஷாப்பிங் கூட ஈஸியாக இருக்கும். சரவணா ஸ்டோர்ஸில் இருக்கிற ஸ்டீல் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். இது வந்து கிளீனர், டாய்லெட் கிளீனரும் டிஷ்வாஷ் கிளீனர் இல்லைன்னா பாத்ரூம் கிளீனர், அந்த மாதிரி கிளீனர்ஸ் எல்லாம் செப்பரேட் செப்பரேட் ரெண்டு ரெண்டாக வச்சுருக்காங்க. ஸோ நான் இது வந்து ரெண்டுமா செக் பண்ணி பார்த்தேன். இது ரெண்டும் சேர்த்து எனக்கு டூ ஃபார்ட்டி இருந்தது. ஒவ்வொரு பாக்ஸ்லையும் எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டின்னு இருந்தது. ஸோ ரெண்டும் சேர்த்து டூ ஃபார்ட்டி வருது. ஆனால் இங்கே நமக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வாஷ் பேஷன் கிட்ட மாட்டுறதுக்கு டவல் இது. ஸோ அது அப்படியே செட்டாக கிடைக்கும். அதோடு இங்கே சில பாவாடைகள் இன்ஸ்கர்ட்ஸ் இருந்தது. இதில் நான் செக் பண்ணி பார்த்தேன், உள்ளே ஓவர்லாக்கெல்லாம் இல்லை. இது ஹண்ட்ரட் ருபீஸ். இங்கே பாவாடைகள் மட்டும்தான் இருந்தது. மற்றபடி சரவணா செலிப்ரிட்டிஸில் இருக்கிற மாதிரி நைட்டி சாரீஸ் எல்லாம் இல்லை. ஒரு வேளை இருந்தது சேலாக இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் போகும்பொழுது இன்ஸ்கர்ட்ஸ் மட்டும்தான் இங்கே இருந்தது. இதோடு இங்கே டோர் மேட்ஸ் இருந்தது. அதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் ரேஞ்சில் இருந்தது. சில டோர் மேட்ஸ்க்கெல்லாம் அங்கே ரேட் இல்லை அது மேலே. ஸோ அது என்ன ரேட்டுன்னு நம்ம அங்கே கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சரவணா ஸ்டோர்ஸில் மற்றும் இந்த சரவணா செலிப்ரிட்டிஸில் ஹண்ட்ரட் ருபீஸ் ஐட்டம்ஸ்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு வீடியோ போட்டோம், இது ஒரு மூணு வீடியோ, மொத்தம் எட்டு வீடியோ இருக்குது. ஸோ நீங்கள் அதெல்லாம் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் செக் பண்ணுங்கள். அப்பப்போ இங்கே வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு இங்கே புது ஐட்டம் ஏதாவது இருந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த T.Nagar இல் பார்த்தீங்கன்னா நமக்கு Ranganathan Street இல் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோ T.Nagar பிளேலிஸ்ட் அந்த பிளேலிஸ்ட்லேயே இருக்குது. நிறைய கடை ஷாப்பிங் எல்லாம் போட்டிருக்கோம். இந்த Ranganathan Street இல் இருக்க ஸ்ரீ ரெட்டியப்பட்டி சுவாமிகளுடைய டெம்பிள் வீடியோ கூட இருக்குது. ரூபாய் ஷாப்பில் துணிமணிகள் எல்லாம் போட்டிருக்கோம். அதே மாதிரி பாண்டியன் ஸ்டோர்ஸில் வளையல்கள் போட்டிருக்கோம். அதே மாதிரி மகாராணி செப்பல் ஷாப் போட்டிருக்கோம். இன்னும் நிறைய வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோக்கள் எல்லாமே T.Nagar பிளேலிஸ்ட்லேயே இருக்குது, ப்ளீஸ் செக் பண்ணுங்கள். ஸோ அந்த வீடியோ போட்ட உடனே நீங்கள் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானில் ஆல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலில் அதிகமான விலாக்ஸும் ஷாப்பிங் வீடியோக்களும் டெம்பிள் விலாக்ஸும் இருக்குது. மேக்கிங் வீடியோக்கள், கிச்சன் டிப்ஸ் இருக்குது. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்லாம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போ அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறுபடியும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.